Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி lemon rice எள்ளு thuvaiyalum எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நான் ஒரு மூணு மேசக்கரண்டி வெள்ளை எள்ளு, கருப்பெள்ளும் எடுக்கலாம். ஆனால் கருப்பெள்ளு கழுவி காய வச்சு தான் எடுக்கணும். அதில் கல்மண் இருக்கும். வெள்ளெள்ளு அப்படி இல்லை, பேக்கெட்டாக வாரது. லூஸாக இருந்தால் கழுவி காய வைக்கணும், கல்லுகள் இருக்கும். இப்போ அதை வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதில் காஞ்ச மிளகாய் ஒரு எட்டு ஒம்பது காஞ்ச மிளகாவும் பூண்டு நாலும் சேர்த்து வறுக்கிறேன். எள்ளு வறுக்கும்போது கவனமாக வறுக்கணும். இப்போ தேங்காய் ஒரு சின்ன பாதி, அப் சின்ன பாதி, இது ஒரு நான் நாலு மூணு பேருக்கு அளவாக தான் செய்கிறேன். சின்ன பாதி தேங்காய். இப்போ இதெல்லாம் உண்டா சேர்த்து வறுக்கிறோம். கோல்டன் கலருக்கு இந்த தேங்காய் வந்து கோல்டன் கலருக்கு வறுப்படணும். அப்போ தான் இது கெட்டு போகாமல் ஒரு ஒன் வீக் வச்சுருக்கலாம். நாங்கள் எங்கேயும் போகிறாண்டா இதை செய்து எடுத்துகிட்டு புளி சாதம் கட்டி எடுத்துகிட்டு கொண்டு போனால் இந்த எள்ளு துவையல் இருக்கும், ஒரு ஒரு கிழமைக்குண்டாலும் இருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து இதையும் சேர்த்து வறுத்து, மல்லி ஒரு கால் தேக்கரண்டி அதையும் வறுத்து, இப்போ நான் இதெல்லாம் ஒண்டா சேர்க்குறேன். எல்லாத்தையும் வறுத்ததெல்லாம் ஒண்டா சேர்க்குறேன். எல்லாம் கோல்டன் கலருக்கு வறுப்பட்டுட்டு எல்லாம் தேங்காய் மல்லி மிளகாய் எல்லாம் ரொம்ப கருகவும் இல்லை, அளவான பதத்தில் வறுப்பட்டுட்டு இது ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நான் இப்போ உப்பும் சேர்த்து புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் சேர்க்குறேன். சேர்த்து இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன் இந்த lemon ரைஸுக்கு. இது புளி சாதத்துக்கும் சாப்பிடலாம். இப்போ lemon ரைஸுக்கு நான் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒன்றரை மேசக்கரண்டி உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். உளுந்தம்பருப்பு ஒன்றரை மேசக்கரண்டி, கடலைப்பருப்பும் ஒன்றரை மேசக்கரண்டி. இந்த ரெண்டையும் ஒன்றா நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். பச்சை வாசனை போக இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகணும். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் தேவைண்டா நிலக்கடலை, வேர்க்கடலை சொல்லுவோமே அது, நிலக்கடலை கொஞ்சம் சேர்க்கலாம், கஜு சேர்க்கலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் தூக்கலாக டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் கொஞ்சம் கிள்ளி வச்சுக்கிறேன் காரத்துக்கு, அதையும் சேர்க்குறேன். எங்களுக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நான் சோறு வடித்து சாதத்தை வடித்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு லெமன் புழிஞ்சி மஞ்சள் சேர்த்து உப்பு சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை இதில் நான் சேர்க்க போகிறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடியிலேருந்து மேலேருந்து நல்லா எல்லாம் மிளகாலேருந்து உப்பு உப்பு எல்லாம் நல்லா சேரணும். மிக்ஸ் பண்ணி நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி சேர்ந்து இதுக்கு ஒரு சோயா மீட் கொஞ்சம் பொரித்து வச்சுக்கிறேன். எதுனாலும் சிப்ஸ் எதுனாலும் பொரிக்கலாம், அவங்கவுங்க விருப்பம். இந்த ரெசிபி நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் சி சிம்பிளான ரெசிபி, இது எல்லாருக்கும் செய்ய தெரிஞ்சது. இருந்தாலும் நான் எப்படி செய்தேன்னு சொல்லி நீங்களாம் பார்க்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.